அந்த நானூறு மரத்துக்கும் வட்டப்பாத்தி எடுக்கிறதுக்கு இந்த மிஷினை தான் யூஸ் பண்ணுறோங்க. அப்புறம் ஆழமாகவும் தென்னை மரத்துக்கு ரெண்டு தண்ணி நிற்கிற மாதிரி நல்லா ஆழமாகவும் ரவுண்ட் எடுக்க முடியுதுங்க. அப்புறம் நமக்கு எக்ஸ்பென்சஸும் ரொம்ப ஜாஸ்தி கொடுக்குறது இல்லைங்க மிஷினு. வணக்கங்க, என் பேர் வெங்கடேஷுங்க. நாங்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் விளாங்குறிச்சி கிராமத்துலேருந்து பேசுகிறோங்க. இது எங்கள் ஓனர் தோட்டம்தாங்க. எங்கள் ஓனர் தோட்டத்தில் இந்த மாதிரி மிஷின் ஒன்று வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து ஷார்ப் கருடாங்கிற கம்பெனியில் வந்து நாங்கள் மிஷின் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தோங்க. கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட ஒரு நானூறு மரம் இருக்குதுங்க. அந்த நானூறு மரத்துக்கும் வட்டப்பாத்தி எடுக்கிறதுக்கு இந்த மிஷினை தான் யூஸ் பண்ணுறோங்க. இந்த மிஷினை யூஸ் பண்ணுறப்ப எங்களுக்கு நிறையா பெனிஃபிட் இருக்குங்க. என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொன்னோம்னா, நமக்கு வட்டப்பாத்தி எடுக்கிறப்ப லேபர் ரொம்ப மிச்சமாகுதுங்க. அப்புறம் வந்து டைம் ரொம்ப சே சீக்கிரம் டைமில் முடிக்க முடியுதுங்க. அப்புறம் ஆழமாகவும் தென்னை மரத்துக்கு ரெண்டு தண்ணி நிற்கிற மாதிரி நல்லா ஆழமாகவும் ரவுண்ட் எடுக்க முடியுதுங்க. அப்புறம் நமக்கு எக்ஸ்பென்சஸும் ரொம்ப ஜாஸ்தி கொடுக்குறது இல்லைங்க மிஷினு. அதுமாரி நமக்கு சர்வீஸ் கொடுக்குறதா இருந்தாலும் டக்குன்னு ஏதாவது பிரேக் டவுன் ஆச்சுனாலும், இது வரைக்கும் நமக்கு பிரேக் டவுன் ஆகி ஏதாவது ரெண்டு தடவை தான் ஆகிருக்குதுங்க. இப்போ பிளேடு மாற்றுறது மட்டும். சர்வீஸும் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க அவங்களே. டீசல் வந்து நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு எழுநூற்றம்பது எம்எல் டீசல் பிடிக்குதுங்க. அப்புறம் இது பிளேடு வந்து நமக்கு ஓட்டுறப்ப வந்து எப்படியா இருந்தாலும் மண்ணுக்கு மண்ணை பொறுத்து நமக்கு எப்படியும் ஒரு நாற்பது ஐம்பது மணி நேரத்துக்கு மேலேயே வருதுங்க டீசலு இது பிளேடு. இந்த மிஷின் யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. இது அதிக வைப்ரேஷன்லாம் ஒன்றும் ஜாஸ்தி வர்றது கிடையாதுங்க. நமக்கு வைப்ரேஷன் ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சுன்னா உடம்புலாம் பெயின் ஆகும். அந்த மாதிரி உடம்பு பெயின்லாம் ஒன்றும் இருக்கிறது இல்லைங்க நமக்கு ஈவினிங் டயத்தில். எப்படியா இருந்தாலும் ஒரு நாளைக்கு நாங்கள் சிக்ஸ் ஹவர்ஸு கிட்டத்தட்ட ஓட்டுறோங்க நாங்கள் மிஷினு. மிஷின் ஓட்டும்போது ஹேண்டில் பண்ணுறதும் ஈவினிங் டயத்தில் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஆயில் ஏர் ஃபில்ட்ரு மாற்றுறது, இந்த மாதிரி மிஷின் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதோ இல்லை ஹேண்டில் பண்ணுறதோ எல்லாமே ரொம்ப ஈஸி தாங்க இதில். அப்புறம் நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணிட்டு போகிறதுக்கும் தள்ளுறதுக்கு இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸி ஈஸியாக தாங்க இருக்குது இது. அப்புறம் வந்து நமக்கு களைக்கொல்லி அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அதுக்கு களைக்கொல்லி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மிஷின் ஒரு ரெண்டு மிஷின் வாங்கி வச்சுட்டு நம்ம ஓட்டணும் அப்படின்னு சொன்னோம்னா மண்ணோட வளம் கெட்டு போகாமல் இருக்குதுங்க. களைக்கொல்லி யூஸ் பண்ணோம்னா நம்ம மனுஷனுக்கும் கேடுங்க, மண்ணுக்கும் கேடுங்க. அதனால நீங்கள் களைக்கொல்லி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு மிஷினை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் தோட்டம் ஃபுல்லாக ஓட்டிக்கலாங்க, ரவுண்ட் எடுக்கலாம், தண்ணியும் நல்லா நிற்குங்க குழிக்கு.
விளாங்குறிச்சி கிராமத்துலலாம் இந்த வண்டி யூஸ் பண்ணிகிட்ருக்குங்க, தோட்டத்தில் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோங்க. நீங்கள் வேணும்னா ஓட்டி பார்க்குறதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னாலும், இல்லை வண்டியை பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் நம்பர் கொடுக்குறேங்க. அந்த நம்பரில் நீங்கள் வந்து ஓட்டி பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் தோட்டத்தில் காட்டுறோங்க. ஓட்டி பார்க்குற இடத்தையும் நீங்கள் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சைட்டில் நேராக பார்த்துக்கலாங்க மிஷின் எல்லாத்தையுமே.